லாஸ்ட் வந்து ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் மந்த்ஸ்க்கு முன்னாடி ரொம்ப ஒரு வைரலா போன ஒரு வீடியோ பத்தி தான் நான் பேச போறேன் இன்னைக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, கனகவல்லின்னு சொல்லி ஒருத்தங்க, இவங்களுக்கு மூணு தங்கச்சி, இவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. இவங்களுக்கு மூணு தங்கச்சி இருக்கிறதுனால இவங்க வந்து குழந்தை பெத்துக்கல. ஏன்னா புருஷன் வந்து குழந்தை பெத்துக்கிட்டா தங்கச்சிங்களை பார்க்காம போயிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை பெத்துக்கல. இவங்களுக்கு அம்மா அப்பா இல்ல, நம்ம தான் தங்கச்சிங்களை பாத்துக்கணும் அப்படிங்கறதுனால வந்து குழந்தை பெத்துக்காம இருந்தாங்க. இவங்க என்ன வேலை பாக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ரோட்டோரமா இந்த க சாக்கடை அள்ளுறது, இந்த மாதிரி பட்ட பாத்ரூம் கிளீன் பண்றது, இந்த மாதிரி வேலைகள் தான் அவங்க பாத்துட்டு இருக்காங்க. இந்த டைம்ல ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது எட்டு வருஷம் எட்டு வருஷம் இருக்கும்போது இவங்க தங்கச்சி வந்து இவங்க ஹஸ்பண்ட கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமாவும் இந்த பொண்ணு தன்னுடைய கணவர் மேலேயும் கோவப்படல, தங்கச்சி மேலேயும் கோவப்படல. கோவப்படாம அவங்களுக்கு பிறந்த குழந்தைய தன்னுடைய குழந்தை மாதிரி வளர்த்துட்டு இருக்காங்க. தன்னோட தங்கச்சிகளுக்கெல்லாம் பிறந்த குழந்தைய வந்து தன்னோட தன் தங்கச்சி வந்து தன்னுடைய வாழ்க்கைய பறிச்சுக்கிட்டாங்க பறிச்சுக்கிட்டாங்கிற கோவம் கூட கொஞ்சம் கூட இல்லாம பசங்களை வளர்த்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது முழுசா வந்து அவங்களோட மனசுல இருக்கு. இவங்க இவங்க இந்த வலியை மறக்கிறதுக்காக நான் தினமும் குடிக்கிறேன், ஒரு நாலு அஞ்சு வருஷமாவே குடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு சொல்றாங்க. குடிச்சிட்டு அங்கங்கே விழுந்து கிடப்பேன் அப்படின்ட்டு. நீங்க குடிய மறக்க கூடாதான்னு கேட்கும்போது என்னால முடியல, அந்த வலி வந்து எனக்கு மனசு மனசு ஞாபகம் வரும் போதெல்லாம் எனக்கு வந்து கஷ்டமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதனால வந்து நான் குடிச்சா மட்டும்தான் எனக்கு அந்த வலி மறக்குது அப்படின்ட்டு சொல்றாங்க. உங்களுக்கு என்ன ஆசைன்னு கேட்கும்போது எனக்கு மேக்கப் போடுறது ரொம்ப பிடிக்கும், கல்யாணத்துக்கு அப்புறம் மேக்கப்பே மேக்கப்பே போடலன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மேக்கப் போட்டு விடுறாங்க. பாக்குறதுக்கே அவ்வளவு யங்கா ரொம்ப சின்ன பொண்ணு மாதிரி இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் பதினெட்டு வயசுல எப்படி இருந்தா அது மாதிரி பார்த்த மாதிரி எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்க உடம்பு ஃபுல்லா பாத்தீங்கன்னா பச்சை குத்தி வச்சிருக்காங்க. அக்கா தங்கச்சிங்க பேரு, ஹஸ்பண்ட் பேரு, அம்மா பேரு, பெரியம்மா பேரு, அப்பா பேருன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு பாசமா இருக்காங்க. ரொம்ப இன்னசென்ட் மாதிரி இருக்காங்க அவங்க பேசும்போதே பாக்கிறதுக்கு. இந்த மாதிரி இன்னசென்டா இருக்கிறவங்களதான் வந்து கூட பிறந்தவங்க கூட ஏமாத்திட்டு போறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா தங்கச்சிங்களை வந்து நம்பாதீங்க, கூட வச்சுக்காதீங்க அப்படின்ட்டு. எல்லா தங்கச்சிங்களும் அந்த மாதிரி கிடையாது. அவங்க வந்து நம்பி ஏமாந்துட்டாங்க. கண்டிப்பா கடவுள் வந்து இவங்களுக்கு அதை மறக்கிறதுக்கு ஒரு வழியை கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா எந்த தங்கச்சியுமே இந்த மாதிரி அக்காங்களுக்கு துரோகம் பண்ணாதீங்க, அது வந்து பெரிய வலி அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு அவங்க என்னதான் துரோகம் பண்ணியிருந்தாலும் அந்த அவங்களுக்கு பிறந்த குழந்தை தனக்கு கணவருக்கு பிறந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்களை வந்து தூக்கி அவ்வளவு கொஞ்சுறாங்க. அந்த குழந்தைங்களுக்கு படிக்க வைக்கணும், அவங்கள வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு இவங்க வேலை செஞ்சு அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. டெய்லி நைட் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாங்க. காலம் வந்து கண்டிப்பா இவங்களை மாத்தி அவங்க ட்ரிங்க்ஸ் பண்றதையும் வந்து நிறுத்தி அந்த குழந்தைங்களுக்காக அவங்க சந்தோஷமா வாழணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க உங்க மனசுல கனகவல்லியை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.